வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் இறுதி ஆட்டம், அதாவது இறுதி சுற்று, கால சக்கரத்தினுடைய பத்துக்கும் பதினொன்னுக்குரியவனான சனி பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கடைசி மூன்று மாதங்களில் என்ன மாதிரியான பலன், அதுவும் சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. துலாம் ராசி அன்பர்களே, சனி பகவானின் இறுதி சுற்று, அதாவது சனி பகவானின் கடைசி மூன்று மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன பலன்? சனி என்பது இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா நான்குக்கும் ஐந்துக்குரியவன், சுகஸ்தானாதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அப்போ இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ராஜ யோகாதிபதி தான் இந்த சனி பகவான். அந்த சனி பகவான் இந்த மூன்று மாத காலங்களில் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ சனி என்பது உங்களுக்கு சுகத்தை தரக்கூடியவன். அந்த சனி பகவான், அந்த சுகத்தை தரக்கூடிய சனி பகவான் சுக்கிரனோட சேர்ந்து அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அந்த சுக்கிரன் என்பது உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். அப்ப என்ன நடக்க போகுது? உங்களுக்கு பூர்வ புண்ணியங்கள் பலப்பட போகிறது அப்படின்னு அர்த்தம். அந்த ஏன் இதுவரைக்கும் அஞ்சாம் இடத்துல தான் நான் உட்கார்ந்திருந்தாரு, எனக்கு பூர்வீகத்தில் பெரிய பிரச்சனைகள் தானே இருந்துட்டு இருந்தது, அந்த பிரச்சனைகள் தீரவே இல்லையே, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துகிட்டே இருந்தது, பூர்வீகத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கலையே, இப்போ நடக்கும். ஏன்னா சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கார். குரு ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு அப்படிங்கிற தன்மையில் இருந்து அதுக்கு ஒரு சொல்யூஷனையே கொடுக்காமல் இருந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வழக்கு இருந்தது, நெடு நாட்களாக வழக்கு, ஒரு வருடம் ரெண்டு வருடங்களாக தீராத பகை இருந்தது. ஏன்னா அஞ்சில் இருக்கார், ஆனால் இதுவரைக்கும் தீர்வு கொடுக்கலையே, இப்ப தீர்வு கொடுக்க போகிறார் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளினுடைய நலன்கள், குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்கல அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்பட்டு கொண்டு இருப்பார்கள் இந்த துலாம் ராசி என்பர்கள். சனி அஞ்சுல தான் இருந்தார். அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்தோட வலுப்பெற்று இருந்தாலும் இது வரைக்கும் எனக்கு குழந்தையை கிடைக்கலையே, குழந்தை சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்ததே, ஏன்னா குரு பகவான் எட்டுல போய் மறைஞ்சிருக்காரே, அப்ப ஏதோ ஒரு வகையில் தடை தாமதங்கள் இருந்ததே. ஆனா இந்த மூன்று கா மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அப்போ குழந்தையை கொடுத்தே தீரணும் அல்லவா?
ஐந்துக்குரியவன் குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரத்துல இந்த மூன்று மாதங்கள் பிரயாணம் பண்ண போறார். அப்போ ஏதாவது ஒரு வழிகளை கொடுத்து கொண்டு வேதனைகளை கொடுத்து கொண்டிருந்த துலாம் ராசி என்பர்கள் இன்முகத்தோட சந்தோஷத்தோட குழந்தை பாக்கியம் என்கின்ற அந்த அந்த அது அதுக்காக ஏங்கி கொண்டிருந்த உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து குடும்பத்தில் சில பிரச்சனை இருந்ததில் அதையெல்லாம் தீர்த்து ஒரு சந்தோஷ செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த மூன்று மாதம் அப்படின்னு சொல்லணும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. சுக்கிரன் அஞ்சாம் இடத்தோட சேர்ந்திருக்கார். சுக்கிரன் யாரு? வீட்டுக்கு காரக கிரகம் அல்லவா? அவரோட சேர்ந்து உட்கார்ந்திருக்கார் இந்த மாதம். அப்போ நான்காம் அதிபதி சுக்கிரனோடு இணைந்திருக்கக்கூடிய அஞ்சாம் இடத்துல பாக்கிய, அதாவது பூர்வ பாக்கியஸ்தானம் புண்ணியஸ்தானத்துல இருக்கிற போது உங்களுக்கு ஏன் வீடு அமைச்சு கொடுக்காது? நிச்சயமா வீடு அமைச்சு கொடுக்கும். ஆசைப்பட்ட வீட்டை அமைத்து கொடுக்கும். இப்படித்தான் கட்டணும், இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரியான ஒரு டிசைன்ல நம்ம வீடு இருக்கணும் அப்படின்னு ஒரு கனவுல இருந்துட்டு இருப்பீங்கள, அந்த கனவு மெய்ப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயத்தில் ஆசைப்பட்ட வாகனங்களை வாங்கக்கூடிய யோகமும் இந்த காலகட்டம் இருக்கு. இது ஏன் நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, சுக்கிரன் வலுப்பெறுகிறார், யோகாதிபதியோட சேர்ந்திருக்கார். ராசி அதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியோட இரண்டு பேரும் நண்பர்களோட ஒரு குசியா ஒரு ஜாலியா அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. கடவுளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு. குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. நினைத்த காரியங்கள் செயல்படக்கூடிய தன்மை, ஒழுக்கம் என்பது அந்த அஞ்சாம் இடம், ஒழுக்கத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல விஷயங்களுக்காக நல்லவைகளை நினைக்கக்கூடிய தன்மை இருக்கு. நெகட்டிவ்க்குள்ளே போக மாட்டீங்க, போக விடாது. நெகட்டிவ்க்குள்ள போனா என்ன ஆகும்? நெகட்டிவ் தான் ஆகும். அப்போ என்ன பாசிட்டிவ் எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அஞ்சாம் இடம் என்பது பதவியை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ ஒரு பதவியை கொடுக்கணும் அல்லவா? ஒரு நல்ல பதவியை கொடுக்கணும் அல்லவா? ஏன்னா இனி இன்னும் மூணு மாசம்தான் இருக்கு, அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறார். சனி பகவான் இப்ப அஞ்சுல உட்கார்ந்துருக்கார். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என்று சனி பெயர்ச்சி நடக்கிறது. அப்ப சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிட போறார். அப்ப அஞ்சாம் இடத்திலிருந்து கடந்த ரெண்டரை வருஷமாக எனக்கு என்ன பூர்வ புண்ணிய பலன்களை கொடுத்தது என்று கேட்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லவைகள் நல்லது கொடுத்து விட்டுத்தான் செல்ல போகுது. ஸோ எதுக்கெல்லாம் ஏங்கி கொண்டிருந்தீர்களே, நான்காம் இடம் என்பது சுகம், சுகத்தை கொடுத்து விட்டு செல்வார்.
தாய் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களைந்து விட்டு செல்வார். தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தாய் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். வீட்டிலேயே இருந்து ஒரு வனவாசத்தில் இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்கள் இப்போ வீட்டில் வந்து சந்தோஷமாக நல்ல நல்ல விஷயங்கள், ஒரு சுப காரியங்கள் செய்து உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ உங்கள் சகோதர சகோதரிகளுக்கோ ஒரு நல்ல விஷயத்தில் கலந்து கொண்டு இன்முகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். உங்க ராசிநாதன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் அமர்கிறார். சுக்கிரன் நீங்க போய் ஆறாம் இடத்துல இருக்கீங்க, கடன் கிடைக்கும். கடனை வாங்கி வீடு கட்டுவீங்க, கடன் கிடைக்கும். கடன் வாங்கி தொழிலை அபிவிருத்தி செய்வீங்க. ஏன்னா தொழில்காரகன் தான் சனி அல்லவா? அப்ப தொழிலை, அதாவது தொழிலுக்காக கடன் வாங்குவீங்க, கடனை வாங்கி அதை டெவலப் பண்ணுவீங்க, புதிய கிளைகளை உருவாக்குவீர்கள் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் ஏழாம் இடம் என்கின்றது, ஏழாம் இடத்தை சனி பார்த்தார். கூட்டு தொழில பிரச்சனை, கூட்டாளிகளால் பிரச்சனை, அதாவது ஒரு ஒரு இடத்துக்கு செல்ல முடியல, அதாவது என்ன சொல்றது, பொதுநலத்துக்கு செல்ல முடியல, சுயநலமாகவே இருக்கக்கூடிய தன்மை இருந்தது. இப்போ பொதுநல எண்ணங்கள் உங்களுக்கு வரும், ஆன்மீக நாட்டங்கள் வரும். ஏன்னா ஏன் ஆன்மீக நாட்டம் வருதுன்னா, சனி சூரியனும், அதாவது சனி பகவானும் குரு பகவானும் ஒரு தொடர்பு வந்தாலே ஆன்மீக தேடல் என்கின்ற அமைப்பை கொடுத்துவிடும். அப்போ சனி குருவினுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார், குரு கேதுவை பார்க்கிறார். ஸோ ஏதோ ஒரு வகையில் ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக கோயிலுக்கு செல்வது, இஷ்ட வழிபாடு செல்வது, யாத்திரைகளுக்கு செல்வது, ஆன்மீக போதனைகளை செல் செய்வது, ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுடைய மனதுக்குள்ளே தோன்றும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அந்த சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த மாதம் சுக்கிரனோடு இணைந்து கொண்டு ராசி அதிபதி, அதாவது சுக்கிரன் சனி இணைந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். நல்ல லாபம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும், சத் சங்கங்களின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். சனி சுபத்துவமாகிறார். அதாவது சனி சுக்கிரனோட இணை, என்னதான் இருந்தாலும் சனி ஒரு பாவ கிரகம் தான். இப்ப சுக்கிரனோடு சேரும் போது சனி சுபத்துவமாகும் போது நிச்சயமாக சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்க போகுது. இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, அழுக்கு சம்பந்தப்பட்ட, அசிங்கம் அவமானம் என்று சொல்லக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்கள், குடிக்க இயலாத திரவம், பெட்ரோல் டீசல் இந்த மாதிரி பூமிக்கு அடியில் தோண்டி கிடைக்கக்கூடிய கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட, சுரங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அதாவது இந்த பொதுப்பணித்துறை, இந்த மாதிரியான துறையில் இருக்கின்ற அத்துணை துலாம் ராசி என்பவர்களுக்கும் நல்லது நடக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, அரசு காரியங்களில் வெற்றியை கொடுக்கக்கூடிய, டைரக்டா ஒரு அதிகாரத்துக்கு போகலன்னா கூட இன்டைரக்டா அதிகாரம் செலுத்தக்கூடிய தன்மை இந்த மூன்று மாதங்கள் நிச்சயமாக இந்த துலாம் ராசினருக்கு அமையும். மாற்று கருத்தே கிடையாது. அரசாங்க எக்ஸாம் படிக்கணும், அதில் செயல்படுத்தணும், அதுக்குள்ளே போகணும், ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், central government to state, state to central, இந்த மாதிரி இந்த கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் மாறுதலாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றம், ஸோ இந்த மாதிரியான வாய்ப்புகள். அதே சமயத்தில் இப்போ குரு வந்து எட்டில் உட்கார்ந்துருக்கார். ஸோ எட்டாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். இல்லைன்னா வெளிநாட்டு போவீங்க, இல்லைன்னா இங்கேயே இந்தியாவிலேயே இருந்தால் கூட வெளிநாட்டு கம்பெனி என்று சொல்லக்கூடிய எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஸோ ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டம், இந்த மூன்று மாத காலகட்டம் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை தொழில் ரீதியாக, பூர்வ புண்ணிய ரீதியாக, கடவுளினுடைய அனுகிரகத்தோட, பெரிய மனிதர்களோட, சமுதாயத்தில் ஒரு நட்பெயர், புகழ், கௌரவம் கிடைக்கக்கூடிய, ஒரு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுப்பதை போன்ற ஒரு புகழ் பெறக்கூடிய, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த மூன்று மாதங்கள் அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.